பிக் பாஸ் சீசன் ஆறு அன் முடிவை இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்கிறார்கள். அந்த சீசனின் ரிசல்ட் குறித்து இப்போதும் பேச்சு போய்க் கொண்டு இருக்கின்றேன். எனக்கு டைட்டில் கிடைக்காததற்கு காரணம் ஓட்டு கிடைக்கவில்லை. அந்த நிகழ்ச்சியை பார்த்த மக்கள் நிறைய பேருக்கு என்னை பிடித்தது. அவர்களுக்கு ஹாட் ஸ்டார் ஆஃபில் போய் எப்படி ஓட்டு போடணும் தெரியாது. சில நிகழ்ச்சிகள்ல மிஸ்டு கால் கொடுத்து பங்களிப்பு செய்கின்ற ஆப்ஷன் இருக்கும். பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தா நல்லா இருக்கும் எனக்கு. என்னுடைய ஆதரவாளர்கள் ஓட்டு கேட்டது விமர்சனத்துக்குள்ளாச்சே. கேம் ஷோ என்றாலும் ஓட்டு கேட்கும் பொழுது அதன் அர்த்தம் இருக்க வேண்டும். நான் சார்ந்த கட்சியின் கொள்கைகளை பேசினேன். சில சக்திகள் வெளியிலிருந்து எனக்கெதிராய் சில விஷயங்களை பண்ணினாங்க. எனக்கு டைட்டில் கிடைக்காததுல அந்த சக்திகளுக்கு முக்கிய பங்கு உள்ளது. பிக் பாஸ் போனது தவறான முடிவென சொல்ல மாட்டேன். அந்த நிகழ்ச்சி நல்லதொரு அனுபவமாக இருக்கும்படியாக இருந்தது. பலதரப்பட்ட குணங்களைக் கொண்ட மனிதர்களை சந்திக்கும் வாய்ப்பு. பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இறுக்கமானவனா இருந்தேன். கமல் சார் ஒரு ஸ்டைலுடன் நிகழ்ச்சியை நடத்தினார். விஜய் சேதுபதி எப்படி கொண்டு போவார்கள் நிகழ்ச்சி தொடங்கினால் சொல்ல முடியும். அரசியல்ல நான் படிக்கிற காலத்திலிருந்தே இருக்கேன். சினிமாவுக்கு இப்ப புதுசா வந்திருக்கேன். ஹீரோவா நடிச்சிருக்கிற படம் குறித்த அறிவிப்பு முறையே சீக்கிரம் வரும். பெரிய பேனர் தயாரிக்கிற படம் ரொமான்ஸ், காமெடிய வன்முறை.